ஒரு ஃபேமஸான ஒரு கடை இருக்கு அங்கே, கால் த rajakili.
திருப்பத்தூர்ல.
பஸ் ஸ்டாண்டுக்குள்ள த எம்மியஸ்ட் பரோட்டா சால்னா அங்கே தான் கிடைக்கும்.
அண்ணன் என்ன சொன்னாப்ல, rajakili ஹோட்டல் சாப்பிட்டே ஆகணும்னு சொன்னாப்ல. திருநெல்வேலில இருந்து rajakili ஹோட்டல் பேர் இன்ஸ்டாகிராம்ல பாத்துருக்காப்ல, பார்த்துட்டு சாப்பிட்டே இருந்தா, பேர் கிட்டு, சாப்பிட்டே வந்துட்டு போயிருக்காப்ல. எல்லாமே சாப்பிட்டோம், எல்லாமே வேற லெவல் சூப்பர், செம்ம டேஸ்டா இருந்துச்சு.
சவுதி, சிங்கப்பூர், மலேசியா வரைக்கும் எங்கள் கடை பரோட்டா போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. உண்மைதான். நாங்கள் மதுரையிலேருந்து இங்கேருந்து மதுரையிலேருந்து கிளம்புறோம் பாரு ஒருத்தர், அரை மணி நேரத்தில் வந்துட்டு எனக்கு ரெடி பண்ணி வைங்க பாரு. மதுரையிலேருந்து இங்கே வருவார் பரோட்டா சாப்பிட்றேன்.
ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம நடிகர் ஷாம் சொன்ன திருப்பத்தூர் ராஜாகிளி ஹோட்டலுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க வந்த பிறகுதான் அவர் சொன்னது நூத்துக்கு நூறு இல்ல நூத்துக்கு இருநூறு மடங்கு உண்மைங்கிறது புரிஞ்சுது. திருப்பத்தூர்ல வந்து இறங்கி இந்த ஊர்ல அசைவ சாப்பாடு எங்க நல்லா இருக்கும்னு கேட்டா போதுங்க, இந்த ஊர்லன்னு இல்ல இந்த ஜில்லாவிலேயே அசைவ சாப்பாட்டுல ராஜாகிளி ஹோட்டலை அடிச்சுக்க ஆள் கிடையாதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. பரோட்டாவும் மட்டனும் பிடிச்சவங்களுக்கு இது சொர்க்கம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ரெண்டுமே ராஜாகிளி ஹோட்டல்ல ஃபேமஸுங்க. எந்த அளவுக்கு ஃபேமஸ்னு கேட்டிங்கன்னா, இந்த பகுதியில இருந்து ஃபாரின்ல போய் செட்டில் ஆனவங்க சொந்த ஊருக்கு வந்துட்டு போறப்போ ஃபாரின்ல இருக்க நம்ம ஊர்க்காரங்களுக்கு பல்கா பார்சல் கட்டிட்டு போற அளவுக்கு ஃபேமஸ்னா உங்களால நம்ப முடியுதா? என்னது, பரோட்டாவை ஃபாரினுக்கு பார்சல் பண்ணிட்டு போறாங்களா? சும்மா பில்டப்காக கதை விடாதீங்கப்பான்னு உங்கள சிலர் நினைச்சிருப்பீங்க. ஆனா இங்க வந்து ஒரு முறை சாப்பிட்டீங்கன்னா தான் எந்த அளவுக்கு அது நிஜம்னு உங்களுக்கு புரியும். சும்மா சொல்லக்கூடாதுங்க, நடிகர் ஷாம் சொன்ன மாதிரியே இங்க கிடைக்கிற பரோட்டா மாதிரி வேற எங்கேயுமே கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு யம்மியான பரோட்டாவும் சால்னாவும் இங்க கிடைக்குது. இந்த கடையோட கிச்சனை பாருங்க, வரிசையா விறகடுப்பு சும்மா தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த விறகடுப்பு சமையலும் இவங்க டேஸ்டுக்கான காரணத்துல ஒண்ணுன்னு தான் நினைக்கிறேன். இவங்க சமைக்கிற பக்குவத்தை கூட நின்று பார்க்கும் போதே நமக்கு நா ஊறுதுங்க. இங்க எப்படி சமைக்கிறாங்க, சாப்பாடு எப்படி இருக்குன்னு சமையல்காரங்க கிட்டையும் இங்க வர வாடிக்கையாளர்கிட்டையும் பேசுறதுக்கு முன்னாடி இந்த ஹோட்டல் ஓனர் என்ன சொல்றாருன்னு முதல்ல கேட்டுலாம் வாங்க.
என் பேர் ஆஷிஃபு. தாத்தா கடை வச்ச நிறுவனது வந்துட்டு அப்பா பார்த்து நான் பார்க்குறேன். இப்போ மூணாவது தலைமுறை பார்த்துக்கிறீங்க. இந்த கடை வந்து அறுபத்தஞ்சு வருஷமாக இருக்குது. கடை பேர் வித்தியாசமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ராஜா கிளிங்கிறது எங்கள் தாத்தா பேர். அவங்க இருக்கும்போது கடை ஆரம்பித்தது. எல்லாமே விறகடுப்பு தான், எல்லாமே கையால் தான். வெளியே ஜாமான் வாங்குறது எதுவுமே முறையாக வீட்டு முறைப்படி என்ன சமைக்கிறோமோ அது மாதிரி சமைச்சுக்கிருக்கோம். நம்ம கடையில் வந்து மட்டன் ஃபேமஸ்ஸு. மட்டன் மட்டன் எல்லாமே நல்லா இருக்கும், தரமாக இருக்கும். மட்டன் ஸ்பெஷல். அந்த குழம்பு வந்துட்டு பண்ண குழம்பு தண்ணி குழம்பு தான். ஆனால் நல்ல பாத்து ருசி பாத்து ருசியாக இருக்கும். காலை ஒம்பது மணிலேருந்து பரோட்டா, கறி குழம்பு, கறி, ஈரல், மூளை, பரோட்டா, தோசை. மதியம் மட்டன் பிரியாணி சாப்பாடு, மட்டன் கிரேவி, நாட்டுக்கோழி, மூளை, தலைக்கறி, குடல், ஈரல், சிக்ஸ்டி ஃபைவ், பெப்பர் சிக்கன், மீன், பொரிச்ச மீன், குழம்பு மீன் எல்லாமே இருக்கும். நான் இரவு பரோட்டா, தோசை, முட்டை லாப்பா, முட்டை பரோட்டா, மட்டன் கொத்து பரோட்டா, சிக்கன் கொத்து பரோட்டா, மட்டன் லாப்பா, சிக்கன் லாப்பா, நெய் பரோட்டா எல்லாமே கிடைக்கும் நம்ம கடையில் எல்லாமே.
என்ன ஓனர் சொன்னதை கேட்டீங்களா? பரோட்டா மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லாமே ஸ்பெஷல் தான்னு ஒரு பெரிய லிஸ்டே சொல்றாருங்க மனுஷன். அப்படி இல்லைன்னா அறுபது வருஷத்தை கடந்து மூணு தலைமுறையா ஹோட்டல் நடத்த முடியுமா?
நடிகர் ஷாம் மட்டுமில்ல, இந்த ஊரை சுத்தி இருக்கிற பிரபலங்கள் எல்லாரும் இங்க தேடி வந்து சாப்பிட்டுட்டு போறாங்களாம்னா பாத்துக்கோங்களேன்.
நிறைய ஷாம் வந்துட்டு பேட்டி கொடுத்தாங்க ஹோட்டலுக்கு அப்படின்னா அவங்க எப்போவுமே ரெகுலராக இங்கே சாப்பிடுவாங்க. அவங்க வீட்டு ஃபேமிலிலாம் சாப்பாடு வாங்கிட்டு போவாங்க. இதே ஊர் தான், இந்த ஊர் தான் அவங்க. அவங்க பாவை பூர்வீகம் எல்லாமே இங்கே தான் இருந்தாங்க. எல்லாம் இங்கே குடும்பமே இங்கே தான் சாப்பிடுவாங்க எல்லாரும். எப்பவும் பரோட்டா வந்துட்டு கையில் தான் நம்ம போட்டு பெனையில கையெல்லாம் பண்ணுறது எல்லாமே பரோட்டா நல்லா ஆப்டா ஆப்டாக இருக்கும் எல்லாமே. அவங்க சொல்கிற மாதிரி ருசியாகவும் இருக்கும். அந்த சால்னா ஊற்றி பரோட்டா குழம்பு சாப்பிடும்போது இன்னும் ருசியாக இருக்கும். நிறைய கானா பாலா சாப்பிட்ருக்காங்க, கும்கி படா பிரபு சாலமன் சார் சாப்பிட்ருக்காங்க, சரத்குமார் சாப்பிட்ருக்காங்க, அமைச்சர் அவர் டிஆர்பி ராஜா அவரை சாப்பிட்ருக்காங்க, அமைச்சர் பெரியர் சாப்பிட்ருக்காங்க.
இப்படி இங்க சாப்பிட்ட பிரபலங்களோட லிஸ்ட் ரொம்ப பெருசா போய்கிட்டே இருக்குங்க. இந்த ஏரியா பக்கம் யார் வந்தாலும் இங்க தேடி வந்து சாப்பிட்டுட்டு போறாங்க. வர முடியலன்னா பார்சல் வாங்கி வர சொல்லியாவது சாப்பிட்டுருவாங்களாம். அதுக்கு காரணம் நம்ம வீட்டுல உள்ளவங்களுக்கு சமைக்கிற மாதிரி பார்த்து பார்த்து பக்குவமா சமைக்கிற இவங்களோட கைப்பக்குவம் தாங்க.
மசாலா முறை எல்லாமே நாங்களாக வந்து சொந்தமாக வாங்கி ஜாமான் நமக்கு அரைச்சி தான் பண்ணுறோம் எல்லாமே. வெளி ஜாமான் எதுவுமே வாங்குறோம் எல்லாமே. எல்லாமே வீட்டு முறைப்படி மிளகாலேருந்து மல்லியிலேருந்து எல்லாமே நம்ம வாங்கி நம்ம அரைக்கிறது தான் எல்லாமே. நம்ம நம்ம காலைல கா ஆடு வந்து நம்ம தெரிஞ்ச கறிக்கடையில் வந்துட்டு காடு களைஞ்சு வந்தோடனே காலைல ஆறு மணி நின்று கறி கையால் வெட்டி வாங்கிட்டு வந்துடுறோம். கறி நம்ம பார்த்து நம்ம தேவைக்கு ஏற்றாலும் கறி வந்து காற்று வாங்கிக்கிறது வந்துட்டு. அது மாதிரி கடை வேலை பார்க்குற லேபர்ஸ் எல்லாமே ஒரு குடும்பமாக பழகிக்கிறது எல்லாருமே. எல்லாமே நான் மாஸ்டராக இருக்கணும், இதாக இருக்கணும், யாருமே நம்ம வந்துட்டு ரொம்ப வருஷம் நம்மளோட கடையை வேலை பார்த்து இருக்கிறோம் யாருமே. நாங்கள் ஒரு குடும்பமாக தான் இருக்கோம் நாங்கள் எல்லாருமே.
rajakili ஹோட்டல்ல இவ்வளவு வருஷமா தரம் குறையாம சுவை மாறாம உணவு கொடுத்திருக்காங்கன்னா அதுக்கு இங்க வேலை செய்யற ஊழியர்களும் முக்கியமான காரணங்க. இங்க வேலை பாக்குறவங்க பெரும்பாலும் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம்னு தொடர்ச்சியா இங்கேயே தான் வேலை பாக்குறாங்க. ஓனர் சொன்ன மாதிரி எல்லாரும் குடும்பமா பழகிறது தான் அதுக்கு காரணமும் கூட. இங்க வேலை செய்யறவங்கலயே சீனியர்னா அது துரைராஜ் மாஸ்டர் தான். அவருக்கு எண்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆகிருச்சான். இவர் இந்த ஹோட்டல்ல அறுபத்தாறு வருஷமா வேலை பாக்குறாருங்கிறது உங்களால நம்ப முடியுதா? இவர் தான் இந்த ஹோட்டலோட குழம்புகளுக்கு பொறுப்பு. பொரிச்ச குழம்பு, தண்ணி குழம்புன்னு இங்க விதவிதமான ருசி ருசியான குழம்பு வகைகள் இவரோட கைப்பக்குவத்துல தாங்க தயாராகுது.
ஏழு தொழிலாளி அறுபத்தி ஆறு வருஷம் ஆகும். ஏழு மணிக்கு ஆகும். சாயங்காலம் அஞ்சரை மணி ஆயிரும். இடையில ரெண்டு மணி ரெஸ்ட்டில் போயிடுவேன். குருமா, கறி குழம்பு, சுக்கா, வெள்ளை குருமா. இப்போ காலையில் இதே மாதிரி தான் குருமா, ஈரல், சுக்கா, கறி குழம்பு. மத்தியானத்துக்கு கூட்டு, பொரியல், சாம்பார், ரசம்.
குழம்பு மாஸ்டரை பார்த்துட்டோம். அடுத்து என்ன, இந்த ஹோட்டலோட ஸ்பெஷலா சொல்லப்படுற பரோட்டா மாஸ்டர் என்ன சொல்றாருன்னு கேட்டுருவோமா?
என் பேர் முகமது ஹுசேன். நான் இங்கே சின்ன வயசுலேருந்து இங்கே விளாட்றேன். எனக்கு ஊர் திருப்பத்தூர் தான். இங்கே முதல்ல பெரிய முதலாளி இருந்தால் அடுத்து சின்ன முதலாளி, அடுத்து இப்போ பேரே வந்திருக்காரு. மூணு தலைமுறை இந்த கடையை பார்த்துருக்கு. இங்கே வந்து போட்டா மாஸ்டர் வேலை தான். போட்டா மாஸ்டர் அவர் பெரியவர் குழம்பு வைக்கிற அவர் பெரியவர் ஐம்பது வருஷமாக இருக்கார் குழம்பு வைக்கிறவர். எல்லாமே நல்லாயிருக்கும். முதலாளிகள் கூட ரொம்ப திறமையான முதலாளி, ரொம்ப நல்ல முதலாளி. ஒரு தொழிலாளி கூட நல்லா வச்சுக்குவாங்க. நாற்பது கிலோ மாவு ஓடும். கணக்கான நாற்பது கிலோ. கிலோவுக்கு ஒரு நாற்பது முப்பத்தஞ்சு பரோட்டா ஓடும்.
ஒரு கிலோவுக்கு முப்பத்தஞ்சு போட்டாலும் நாற்பது பரோட்டா கூட ஓடும். நாற்பது நாற்பது கிலோ மாவு ஓட்டுவோம் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு போட்டாலும் ரெண்டாயிரம் பரோட்டா கூட ஓடும். எங்கள் கடை போட்டாலும் எந்த கலவையும் கிடையாது. வெறும் பூ தண்ணி தான். அஜினாமோட்டோ அது எதுவுமே எந்த கலவையும் கிடையாது. குழம்பு கறி குழம்பு சுத்தமான கசகசா, வேறு எந்த இதுவும் கிடையாது. தேங்காயும் கசகசா தான் கலக்கிறோம். அவ்வளோ சுத்தமான குழம்பு. அஜினாமோட்டோ எதுவுமே சேர்க்க மாட்டோம் நாங்கள். கறி சுத்தமான கிடா கறி. திருப்பத்தூரில் வந்து கறி கறியே கிலோ எழுநூறுரூவா ஒரு கிலோ கறி. சுத்தமான கிடா கறி தான் இங்கே. ஒன்லி ஹலா ஹலால் தான். அதனால் எல்லாமே சுவையாக இருக்குது. சவுதி, சிங்கப்பூர், மலேசியா வரைக்கும் எங்கள் கடை பரோட்டா போயிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. உண்மைதான். பார்சல் தான் இங்கே இருக்கிற அங்கே இருக்கா இல்லை, இங்கே உள்ள ஐசி இங்கே உள்ள இங்கே பிறந்த வளர்ந்த பூரா அங்கே ஐசியாக இருக்கா. அவங்க ஆள் போகும்போது வாங்கி கொடுத்து விட ரூபா கொடுத்து விட்ருவா. பேக்கிங் பண்ணி பரோட்டா கறி எல்லாமே கொடுத்துருவாங்க. மலேசியா கொடுத்து விட்ருக்கோம், சிங்கப்பூர் கொடுத்து விட்றோம், இங்கே அப்புறம் துபாய்க்கும் போகுது. இங்கே உள்ள ஆள் அங்கே இருக்கா. அப்போ சொந்தக்காரன் வரும்போது கொடுத்து விடுச்சுன்னா வாங்கி கொடுத்து விடுவா. அங்கே போய் ஹீட் பண்ணி சாப்பிட்டுக்கிறா தானே, அப்படி பேக்கிங் பண்ணி கொடுத்துருவா. எல்லாம் போய்கிட்டே இருக்குது. மாதத்துக்கு ஒருக்கா எங்கேயாவது ஒரு ஆள் வருவா, சிங்கப்பூர் கொடுத்து விடுவா, மலேசியா கொடுத்து விடுவா, அதனால இந்த சவுதிக்கு எல்லாத்துக்குமே போயிட்டுருக்கு. என்னென்னா இந்த குழம்பு சாப்பிட்டு ருசி கண்டவங்க இந்த போட்டா காசு விட்டுக்காத அங்கே இருக்கிறனால அவங்க அதை வாங்கி கொடுத்து கொடுத்தாங்க. அனைத்துமே சூப்பராக இருக்கும் எல்லா சாப்பாடுமே. அதனால் எல்லாருமே விரும்பி வருவாங்க. நாங்கள் மதுரையிலேருந்து இங்கேருந்து மதுரையிலேருந்து கிளம்புறோம் பாரு ஒருத்தர், அரை மணி நேரத்தில் வந்துடும் எனக்கு ரெடி பண்ணி வைங்க பாரு. மதுரையிலேருந்து இங்கே வருவார் போட்டா சாப்பிட, கரெக்டாக வந்துடுவார் அரை மணி நேரத்தில். அந்த மாதிரி ஃபேமஸான கடை rajakili ஹோட்டல். அது எப்போவுமே மறைக்க முடியாது. ஐம்பது வருஷத்து கடை, எந்த காலத்தில் அதை மறைச்சி கட்டவே முடியாது. எப்போவுமே கிங்கு தான்.
முகமது அண்ணன் சொன்ன மாதிரி இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் ராஜாகிளி ஹோட்டல்னாலே கிங்கா தான் இருக்கும். அப்படியான ஊழியர்களும் அவர்களை குடும்ப உறுப்பினர்களை போல பாத்துக்கிற முதலாளியும் இருந்தா எந்த ஒரு நிறுவனமும் நிச்சயமா முத்திரை பதிக்குங்கன்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. எல்லார்கிட்டையும் பேசிட்டோம். இங்க சாப்பிட்டவங்க என்ன சொல்றாங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டுடலாம்ல. வாங்க அவங்களும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டுருவோம். அப்பதானே அடுத்த டைம் நம்மளும் போய் சாப்பிட முடியும்.
வணக்கண்ணே. காலாயில் கதிர்காசுல இருந்து வாடிவாசல் ஜிம்மு ஜிஎஸ் சொக்கா கடை. நாங்கள் எல்லாரும் காலாயில் சிவங்க மாட்டோம். காலாயில் இப்போ திருப்பத்தூர் எதுக்காக வந்தோம்னா சிறுமலை போனோம். இடையில பார்த்தோன்னா rajakili ஹோட்டல் இப்போ இன்ஸ்டாகிராம்ல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுக்காக அண்ணன் என்ன சொன்னாப்புல, rajakili ஹோட்டல் சாப்பிட்டே ஆகணும்னு சொன்னாப்புல. போயிட்டு நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டு எல்லாமே சாப்பிட்டோம். எல்லாமே வேற லெவல் சூப்பர் செம்ம டேஸ்டாக இருந்துச்சு. சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சு நேராக நாங்கள் சிறுமலை போகிறோம்.
இவர் வந்து திருநெல்வேலியிலேருந்து வர்றாரு.
இவர் திருநெல்வேலில இருந்து rajakili ஹோட்டல் இவர் இன்ஸ்டாகிராம்ல பார்த்துருக்காப்புல. பார்த்துட்டு சாப்பிட்டே இருந்தா, பேர் கிட்டு, சாப்பிட்டே வந்துட்டு போயிருக்காப்புல. சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு. ஓ சூப்பரா இருந்துச்சு.
என்ன மக்களே, இப்போ புரிஞ்சுதா? திருப்பத்தூர் வந்தீங்கன்னா நீங்க அசைவ பிரியரா இருக்கும் பட்சத்துல ராஜாகிளி ஹோட்டலை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்றதையும் மறந்துடாதீங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திப்போம். டாடா, பாய் பாய்.